அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். மனிதனுக்கு பொருளாதார தேவைன்றது முக்கியம். எங்கே தான் ஓடி ஆடி சுற்றினாலும் ஒரு இடத்துல வந்து நிற்கணும்னு சொல்லும்போது பொருளாதாரம் மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அது நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, அடித்தட்டு மக்களாக இருந்தாலும் சரி, மேல்தட்டு மக்களாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டத்தில் பொருளாதார தேவைன்றது ரொம்ப அவசியமான ஒன்று. அது தவிர்க்க முடியாத விஷயம். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் இந்த காலத்தில் தேவை பொருளாதாரம். அது உண்மைதான், நேசன உண்மை. ஆனால் தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பணத்தை ஈர்க்கணும் செய்யணும்னா அதுக்கு சித்தர்கள் பல வழிமுறை சொல்லியிருக்காங்க. தேவைக்கு திரும்பவும் சொல்கிறேன், ஒரு சில பரிகாரம் சொன்னால் உடனே நடந்துருமான்னா நிச்சயமாக நடக்காது. பரிகாரத்து மூலியமாக அதை மாற்ற முடியுமான்னா மாற்ற முடியாது. இறை பரிகாரம்ன்றது ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறோம், ஐயா கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல், ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். அந்த கோரிக்கைக்கு செவி சாய்க்கிற விஷயம் தான் என்னுடைய விஷயம். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு பலமாக ஆத்மார்த்தமாக இறைவனை நோக்கி வணங்கும் போது அவர் ஒரு கட்டத்தில் ஓகே பண்ணலான்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வரக்கூடிய விஷயம் தான் பரிகாரம் என்பது. பரிகாரம் பண்ணாவே வாழ்க்கை மாறிடுமான்னா 100% உங்கள் வாழ்க்கை மாறாது. இறை பரிகாரம் மூலயமா தான் ஒரு சில விஷயத்தை எக்ஸிட் பண்ண முடியும். அதில் ஒரு முக்கியமான விஷயம் தான் அந்த பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்துக்கு யார் அதிபதினா ஒரே ஒருத்தர் தான், மகாலட்சுமி தாயார் மட்டும்தான் இருக்குது. சரி, இந்த மகாலட்சுமி தாயார் வழிபாட்டு முறை எப்படி? அதாவது மகாலட்சுமி யாகம், மகாலட்சுமி பூஜைன்னு சொல்லிட்டு நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அது ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் ஏற்கனவே மேம்பாடு அடைஞ்சவங்க இன்னும் கொஞ்சம் மேம்பாடு அடைகிறதுக்காக ஒரு சில விஷயம் செய்வாங்க, அது தனி. சரி, நடுத்தர மக்கள், சாமானிய மக்கள் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு தெருவோரமாக கடை வச்சுருக்கீங்க, ஒரு சாலை ஓரமாக கடை வச்சுருக்கீங்க, ஒரு தள்ளுபடி கடை வச்சுருக்கீங்க, இல்லை சின்னதாக ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, எனக்கு அந்த மகாலட்சுமியோட அருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப சிம்பிள் தான் ஐயா. நீங்கள் உங்கள் கடையிலையோ வீட்லேயோ ஒரு மகாலட்சுமி படத்தை வச்சுட்டு சாதாரண வீட்டில் இருக்கிற சர்க்கரை, வெல்லம், கற்கண்டு இதை வச்சு பூஜை பண்ணுங்க போதும். நீங்கள் இதை ஒரு 48 நாளைக்கு சிஸ்டமேட்டிக் இதை பண்ணி பாருங்களேன், உங்கள் வீட்டில் அந்த மகாலட்சுமி நடமாட்டம் தெரியும். பண வருவாய் ஏதோ ஒரு வகையில் வரக்கூடிய ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நல்லா கேட்டுங்க, உங்கள் வீட்டில் கிடைக்கிற பொருள் தான் சர்க்கரை, வெல்லம், கற்கண்டு, இது மூணு போதும். முடிஞ்சால் பாயசம் வச்சு வைக்கிறதுனால வைக்கலாம். ஆனால் இது வச்சுட்டு இது நெய்வேத்தியமாக அந்த அம்மாவுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும். இதுதான் முக்கியம். வரக்கூடிய வாடிக்கையாளருக்கும் கொடுத்தீங்கன்னா இன்னும் சுபிட்சம். இது சாதாரணமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம். இந்த விஷயமே மிகப்பெரிய பலமாக அமைஞ்சிடும். சரி, அதுக்கப்புறம் கோயிலாக போனால் எங்கே போகலாம் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய அனுபவத்தில் பார்க்கக்கூடிய விஷயத்தில் முதல்ல நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் பார்த்தசாரதி கோயிலில் பெருமாள் மார்பகத்தில் தான் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அது ஒரு இடம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலூருக்கு பக்கத்தில் பள்ளி கொண்டான் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். அது ஒரு சுக்கரஸ்தலம். ஏன்னா பள்ளி கொண்டான் படுத்துருப்பார். ஸ்ரீரங்கத்தில் எப்படி பெருமாள் படுத்துருக்காரோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். சுக்கரஸ்தலம்ன்றது அந்த மகாலட்சுமி தாயார் ஸ்ரீரங்கத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பள்ளிகொண்டாவில் இருக்காங்க. அப்புறம் பார்த்தசாரதி கோயில் இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் வெள்ளீஸ்வரன் கோயில் இருக்குது. நிறைய பேருக்கு அந்த கோயில் தெரியாது, சாதாரணமாக கடந்து போயிடுவாங்க. சரிப்பா வெள்ளீஸ்வரன் சொல்லிட்டு சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண ஸ்தலம், அது பேரே வெள்ளீஸ்வரன். அங்கே அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சால் அங்கே அன்னதானம் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அபிஷேக பொருட்களை கோயிலுக்கு தானமாக கொடுத்து பாருங்கள், அது பெரிய பலனை கொடுக்கும். அதாவது அபிஷேக பொருளை நீங்கள் ஒரு 10,000 ரூபாய்க்கு பொருள் வாங்கி தர சொல்ல, மிஞ்சி போனால் அதிகபட்சம் ஒரு குங்குமத்தை வாங்கி கொடுங்க, ஒரு எண்ணெயை வாங்கி கொடுங்க, ஒரு விபூதியை வாங்கி கொடுங்க. இது எல்லாமே மகாலட்சுமியை உங்களுக்குள்ளே எடுக்கக்கூடிய விஷயத்தை ஆட்டோமேட்டிக்காக செஞ்சிடும். இதை நீங்கள் அனுபவத்தில் மட்டும் தான் பார்க்க முடியும். இப்போ நான் சொல்லும்போது சாதாரணமாக கடந்து போயிடலாம். நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு சாதாரண வெல்லம், உங்கள் வீட்டில் கிடைக்கிற வெல்லத்தை அந்த மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சு வணங்கிட்டு வாங்க. ஒரு 18 டேஸ் மேக்ஸிமம் பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்களே அதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது வந்து ஒரு தொடக்க புள்ளியாக இருந்து கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு. திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கு ஜாதகத்துக்கு அப்பாற்பட்ட பரிகாரம். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, அது எது எப்படின்னா இருந்தாலும் இது எல்லாமே சித்தர்கள் சொன்ன பரிகாரம். ஆனால் முடிஞ்சால் இந்த 3 கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பகுதியில் எந்த பெருமாள் கோயில் இருந்தாலும் பெருமாளுடைய மார்பத்தில் தான் தாயார் இருப்பாங்க, மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அந்த தாயாரை தொடர்ந்து வணங்கிடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்லுப்பும் அந்த மகாலட்சுமி தாயாருடைய அம்சம்தான், மருதாணியும் மகாலட்சுமி தாயாரோட அம்சம்தான். அதனால் வெள்ளி சொன்ன போய் பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை போயிட்டு அந்த சுக்கிர பகவானுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு விஷயத்த கோயிலுக்கு ஏதாவது கொடுத்துட்டு அவரை கும்பிட்டுடுவாங்க. அதே நேரத்தில் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நல்ல விஷயத்தை ஆரம்பிங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் தொடக்கன்றது அந்த சுக்கிர ஓரையில் இருந்தால் மகாலட்சுமியுடைய அம்சம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் ஜாதக ரீதியாக சொல்லப்போனால் ரிஷப ராசியும் துலா ராசியும் சுக்கிரனுக்கு ஆதிக்கப்பட்ட ராசிகள். ரிஷப லக்னம் துலா லக்னமும் ரெண்டுமே சுக்கிரனுடைய ஆளுமைக்கு உட்பட்ட ராசிகள் லக்னம். உங்கள் குடும்பத்தில் யாராவது இந்த மாதிரி ரிஷப ராசியோ ரிஷப லக்னமோ துலா ராசியோ துலா லக்னமோ இருந்தால் அவங்கக்கிட்ட அப்பப்போ ஒரு 1 ரூபா 2 ரூபா வாங்கிட்டு போங்க. சுக்கிரனோட பகவானை பரிபூர்ண அருள் கிடைக்கும். அதே மாதிரி கடை வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் இருந்தால் அவங்ககிட்ட கொஞ்சம் முதல்ல நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு அவங்க கையால் ஒரு 1 ரூபா வாங்கிட்டு போங்க. அந்த சுக்கிர பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா அந்த 2 பேருமே சுக்கிரனுடைய ஆட்சி பெற்ற ஒரு லக்னம், ஒரு ராசி. அதனால் அவங்களுடைய சுபிட்சமான பார்வை கிடைக்கும். உங்கள் வீட்லேயே அந்த மாதிரி ரிஷப ராசியோ துலா ராசியோ இருந்தால் அவங்கக்கிட்ட ஒரு 1 ரூபாவோ 10 ரூபா வாங்கிட்டு போயிட்டு பிஸ்னஸில் போடுங்க. சுபிட்சமான பல நன்மையான விஷயங்கள் நடைமுறை நடக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.